சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயமானது, விமான தாக்குதலில் உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியை ஈரான் மக்களுக்கு சேவை செய்வதற்கும் நாட்டின் மீது விதிக்கப்பட்ட கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்ப்பதற்கும் அயராது உழைத்த தைரியமான மனிதர் என்று ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நசரல்லா கூறியிருக்கின்றார். ஈரானின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் ரைசியின் குறிப்பிடத்தக்க சாதனைகளை நினைவுகூர்வதாகவும் அவர் எடுத்துரைத்தார். ரைசியின் நிர்வாகம் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுத்தது, எண்ணெய் உற்பத்தியை அதிகரித்தது, தெஹ்ரானின் தடுக்கப்பட்ட சொத்துக்களை வெற்றிகரமாக மீட்டெடுத்தது, ரைசியின் தலைமையின் கீழ் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் பிரிக்ஸ் போன்ற முக்கிய சர்வதேச அமைப்புகளுடன் ஈரான் இணைந்தது. மறைந்த ஜனாதிபதி ரைசி மற்றும் அவரது சகாக்களின் தியாகம் குறித்து தனது இரங்கலை தெரிவிக்கின்றேன். விசுவாசமான மற்றும் மரியாதைக்குரிய ஈரானிய அதிகாரிகளின் தியாகம் ஆழ்ந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றது. ரைசியின் தியாகம் எதிர்ப்பு முன்னணிக்கு ஒரு பெரிய இழப்பு. மறைந்த ஜனாதிபதி ரைசி எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியான நபராக பணியாற்ற முடியும் என்று வலியுறுத்தி தியாகிகளை முன்மாதிரியாக பார்க்குமாறு இளைஞர்களை நஸ்ரல்லா வலியுறுத்தினார். இஸ்லாமிய புரட்சியின் வெற்றியிலிருந்து ஈரானுக்கான ஜனாதிபதி ரைசியின் அர்ப்பணிப்பு மற்றும் சேவை பாராட்டத்தக்கது. இஸ்லாமிய புரட்சியின் தலைவரான ஆயத்துல்லா ஹாமேனிக்கு ஜனாதிபதி ரைசியின் விசுவாசத்தை பாராட்டுகின்றேன். தலைவருக்கு சேவை செய்கின்ற அர்ப்பணிப்புள்ள சிப்பாயாக தன்னை ரைசி கருதினார் என்றும் நசரல்லா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேவேளை வடக்கு காசாவின் ஜபாலியாவில் செயற்படுகின்ற இஸ்ரேலிய துருப்புக்கள் டசன் கணக்கான துப்பாக்கிதாரிகளை போரில் கொன்றதாகவும் மற்றும் கடந்த நாட்களில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாகவும் ராணுவம் கூறுகின்றது. ஆயுதங்களின் தற்காலிக சேமிப்புகளுடன் ஹமாஸ் குழுக்கள் பயன்படுத்துகின்ற ரொக்கெட் ஏவுதளங்கள் மற்றும் கட்டடங்களையும் துருப்புக்கள் கண்டறிந்து தாக்கின என்று IDF கூறுகின்றது. கொல்லப்பட்டவர்களில் துருப்புக்கள் மீது தாக்குதல்களை நடத்திய செயற்பாட்டாளர்களும் சமீபத்திய நாட்களில் பலமுறை வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய ஹமாஸ் துப்பாக்கிதாரிகளும் அடங்கும் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மத்திய காசாவில் துருப்புக்களுடனான மோதல்களிலும் செல் தாக்குதல்களிலும் மேலும் பல செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றும் IDF கூறுகின்றது. அடுத்து ரோமில் பலஸ்தீன பிரதமர் முகமது முஸ்தபாவை சந்தித்த போது இத்தாலி வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ தஜானி UNRWAக்கு நிறுத்தப்பட்ட நிதி உதவிகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இதன்படி பலஸ்தீன் மக்களுக்காக இத்தாலி 35 மில்லியன் யூரோக்களை தமது புதிய நிதியில் இணைத்து உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸின் தாக்குதலுக்கு சுமார் ஒரு டசன் UNRWA உறுப்பினர்கள் ஆதரவளித்ததாக இஸ்ரேலிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக UNRWAக்கு நிதியுதவிகளை நிறுத்திய 18 மேற்கத்திய நாடுகளில் இத்தாலியும் ஒன்று. ஏப்ரல் மாதத்தில் ஒரு சுயாதீனமான ஐநா மதிப்பாய்வு ஹமாஸின் ராணுவ பிரிவு அல்லது இஸ்லாமிய ஜிஹாத்துடன் UNRWA ஊழியர்களின் தொடர்புகள் குறித்து நம்பகமான ஆதாரங்களை இஸ்ரேல் முன்வைக்கவில்லை என்று கண்டறிந்தது. பெரும்பான்மையான நன்கொடை நாடுகள் பின்னர் நிறுவனத்திற்கு நிதியுதவியை மீண்டும் தொடங்கியிருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய ஆளில்லா விமான தாக்குதல்கள் மேற்கு சிரிய நகரமான குசேர் அருகே பயணித்த வாகனங்களை தாக்கியதில் 2 ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளதாக மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. சிரிய கண்காணிப்பு அமைப்பின்படி தாக்கப்பட்ட பின்னர் வாகனங்கள் தீப்பிடித்ததாகவும் இவை லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள சிரியாவின் டபா ராணுவ விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்தன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக 2024 இஸ்ரேல் சிரிய பிரதேசத்தில் 41 தாக்குதல்கள் நடத்தியதாகவும் 12 பொதுமக்கள் உட்பட மொத்தம் 153 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வடக்கு காசாவின் ஃபெய்ட் ஹானூனில் உள்ள ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டதாக வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. நகரத்தில் இடம்பெயர்ந்த மக்களுக்கான தங்குமிடத்திற்கு அடுத்ததாக நடந்த தாக்குதலில் இருந்தவர்கள் காயமடைந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலிய இனப்படுகொலை மற்றும் அதற்கு அமெரிக்காவின் ஆதரவின் காரணமாக அமெரிக்க துரித உணவு பிராண்ட் நிறுவனங்கள் தொடர் பகிஷ்கரிப்புகளையும் எதிர்ப்புகளையும் சமீப காலங்களாக எதிர்கொண்டு வருகின்றன. மெக்டொனால்ட்ஸ் மற்றும் ஸ்டார்பக்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இந்நிலைக்கு ஆளாகியுள்ளார்கள். ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகளில் சவாலான செயல்பாட்டு சூழலை எதிர்கொள்வதாக ப்ளூம்பெர்க் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இதிலிருந்து வெளிவருவதற்கு குறிப்பிட்ட நிறுவனங்கள் காலை உணவின் விலையை குறைப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. இது எதிர்காலத்தில் மற்ற நிறுவனங்களுக்கு பரவும். உலகில் உள்ள நிறுவனங்கள் மேலும் மேலும் போட்டிக்கு விரும்புவார்கள். இந்த வெற்றிடத்தை பல நாடுகள் பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் தாக்குதல் தீவிரமாக இடம்பெற்று வருவதற்கு மத்தியில் இந்த வார தொடக்கத்தில் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் தென்மேற்கு முனையிலுள்ள ஒரு ரஷ்ய மூலோபாய முன்னெச்சரிக்கை ரேடார் தளம் குறிப்பிடத்தக்க அளவில் சேதமடைந்தது என்பதை செயற்கைக்கோள் படங்கள் உறுதிப்படுத்துவதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ரஷ்யாவின் பொது மூலோபாய பாதுகாப்புடன் தொடர்புடைய தளத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்படுவது இது முதல் முறையல்ல. எனவே இது உக்ரைன் போரில் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான பரிமாணத்தை சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக அணு ஆயுதங்களின் சாத்தியமான பயன்பாடு என்று வரும்போது இது முக்கியமான தாக்குதலாக மாறும். ஏனெனில் ரஷ்ய அணு ஆயுதங்களுடன் தொடர்பட்ட ரேடார் தளம் இதுவாகும். இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய அரசாங்கத்தின் எந்த அதிகாரப்பூர்வமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை. அமெரிக்காவினால் உக்ரைன் ராணுவத்திற்கு வழங்கப்பட்ட ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் ரஷ்யாவின் முக்கியமான அணு ஆயுத ரேடார் தளங்களை சரியான முறையில் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் ரேடார் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு என்ன காரணம் என்று நோக்கமெடுத்து இவை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதை வெகு தொலைவில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற சிக்னல்களை கொண்டு கண்டறியக்கூடிய திறமை கொண்டவை. இவற்றை தாக்கியளிப்பது உக்ரைனுக்கு பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. தற்போது யுத்த களத்தில் ரஷ்யா முன்னேறி வருகின்ற நிலையில் காணப்படுவதால் ரஷ்யாவினை நிலைகுலைய வைக்க அதன் முக்கிய ஏவுகணை மற்றும் ராணுவ ரேடார் தளங்களை உக்ரைன் தாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.